Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் எதற்காக ஜெபிக்க போறோம் என்றால், மதுபானத்தை குறித்து, மதுபானத்தில் அடிமையானவர்கள், ட்ரக்ஸு எல்லாத்துக்கும் அடிமையானவர்களுக்காக நான் ஜெபிக்க போகிறோம். வேதம் அவர்களை குறித்து என்னவாய் சொல்கிறது நாம் வாசிப்போமா? நீதிமொழிகள் 23:29 32 வசனங்கள் முடிய. ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள். மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. மதுபானம் இரத்த வருணமாய் இருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே. அது மெதுவாய் இறங்கும், முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியன் பாம்பு போல் தீண்டும். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மதுபானத்தை குறித்து தேவன் இப்படியாய் வேதத்திலே சொல்லியிருக்கிறார், அழகாய் சொல்லியிருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா, மதுபானம் அடிமைப்பட்டவர்கள் அந்த மதுபான இடத்திலே குடித்து விட்டு என்ன பண்ணுவாங்களா, சண்டை போட்டுக்குவாங்க, கொலை கூட நடந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, வாலிப பிள்ளைகளும் சரி, பெரியவர்களும் வாலிப பிள்ளைகளும் சிறிய ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள் கூட என்ன இந்த காலகட்டத்தில் ட்ரக்ஸுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. ஸ்கூல் பிள்ளைகள் 6th 5th start ஆகிடுது. இப்படியாய் இவர்கள் என்ன பண்றாங்க, இந்த மதுபானத்தில் ட்ரக்ஸ்ல அடிமையாக இருக்கிறாங்க. இவர்களை குறித்து தேவன் இப்படியாய் சொல்லியிருக்கிறது. அது எப்படி இருக்குமா, அது அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு, மெதுவாய் இறங்குமா. ஆனா அதோட விளைவு என்னன்னா, பாம்பை போல கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணும், சீண்டி கடைசியா நம்ம இறப்புக்கு கொண்டு போயிடும். இன்றைக்கு அதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். குறிப்பா உங்களுக்கு தெரிந்தவர்களே நம்ம வீட்டில் இருக்கலாம், ஒருவர் நம்முடைய கணவனா இருக்கலாம், நம்முடைய தகப்பனா இருக்கலாம், நம்முடைய தம்பியா இருக்கலாம், இல்லை நம்முடைய சகோதரர்கள், நம்ம உறவினர்கள் யாரா கூட இதுமாரி இப்பேற்பட்ட அடிமைத்தனத்திலே, மதுபானத்திலும் ட்ரக்ஸுக்கும் அடிமைத்தனத்திலே இருப்பார்கள். இவர்களுக்காக நாம் கர்த்தரிடத்தில் மன்றாடுவோமானால் கர்த்தர் நிச்சயம் ஒரு விடுதலையை கொடுப்பார். ஆண்கள் மட்டும் இல்லை, இவர்கள் ஆண்கள் மட்டும் கூட இல்லை, பெண்களும், வாலிப பெண்களும் என்ன பண்றாங்களா, இந்த ட்ரக்ஸுக்கு அடிமையா இருக்கிறாங்க. இவர்கள் இதை எல்லாவற்றிலிருந்து கர்த்தருடைய விடுதலையாக்க வேண்டும். அதிலிருந்து நாம் ஒருமனப்பட்டு கர்த்தரிடத்தில் மன்றாடுவோம். நாம் ஜெபிப்போமா? என்னோடு கூட சேர்ந்து கர்த்தரிடத்தில் மன்றாடுங்கள், ஜெபிப்போம். நாம் ஜெபிப்போம். எங்கள் பரிசுத்த தெய்வமே, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை நோக்கி வந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற அப்பா, யூடியூப் மூலமாய் ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மோடு என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறார்கள் ஆண்டவரே. எதற்காக என்றால், இந்த மதுபானத்திலே ட்ரக்ஸில் அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் அப்பா, என் தகப்பன்மார், என் அப்பா சகோதரி, என் சகோதரர்கள், சிறு பிள்ளைகள் கூட இந்த ட்ரக்ஸுக்கு அடிமையாக இருக்கிறாங்க ஆண்டவரே.
ஆண்டவரே, இப்பேற்பட்ட காலகட்டத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் எங்கள் பிள்ளைகள் என்னவா ஆகும் என்று எங்களுக்கு தெரியாது ஆண்டவரே. சிறு வயதிலே இது துவங்கிவிட்டது என்றால் ஆண்டவரே, இன்னும் வருங்காலத்தில் நினைக்கவே எங்களுக்கு அப்பா கொடிய பயமா இருக்கிறது ஆண்டவரே. என் தகப்பன் இப்பொழுதே விடுதலை ஆக்குவீராக. இப்பொழுதே இந்த அடிமைத்தனத்தில் இருக்கிற மதுபானத்திலும் ட்ரக்ஸுக்கும் அடிமையா இருக்கிற ஒவ்வொரு ஆத்மாவையும் கர்த்தர் இப்பொழுது விடுதலையாக்குவீராக. என் தேவன் தொடுவீராக, அவர்களை சந்திப்பீராக ராஜா. அப்பா, இப்பேற்பட்ட காரியத்தில் அடிமையா இருக்கிறவர்கள் ஆண்டவரே, குடித்து விட்டு ட்ரக்ஸில் இருக்கும் பொழுது அப்பா எதிரில் யார் இருக்கிறாங்க என்று கூட தெரிய மாட்டதுப்பா. தகப்பன் என்று கூட தெரிய மாட்டது, தாய் என்று கூட தெரிய மாட்டது ஆண்டவரே. கெட்ட பழக்கங்கள்ல கூட போயிடுறாங்களா ஆண்டவரே. என் தேவன் மனம் இறங்குவீராக அப்பா. ஒரு முரண்பாடான பேச்சுக்குள்ள கடந்து போயிடுறாங்க அப்பா. பக்கத்துல வருகளை கூட அடிக்கிறாங்க. இது இப்பேற்பட்ட சூழ்நிலை கடந்து போகிறாங்க ஆண்டவரே. என் தேவன் தொடுவீராக அப்பா. மதுபானத்திலும் ட்ரக்ஸிலும் அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, பெரியோர் முதல் சிறியவர் வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு வாலிபர்களையும் ஆண்டவரே, தகப்பன்மார்களையும் அப்பா சகோதரிகளையும் என் தேவன் தொட்டு இப்பொழுது விடுதலை ஆக்கும்படியாய் உம்முடைய சமூகத்தை மன்றாடுகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, ஒருமனப்பட்டு உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். மனம் இறங்குங்க ஐயா, மனம் இறங்கும் ஐயா. ஆண்டவரே, எங்கள் ஆத்துமா, இந்த ஆத்துமாக்களை கர்த்தர் உமக்கு சொந்தமானது ஆண்டவரே. இவர்கள் இப்பேற்பட்ட பாவத்திலே விழுந்து கொண்டிருக்கிறார்களே, இப்பேற்பட்ட பாவத்திலே மடிந்து போயிருக்கிறார்களே, இப்பேற்பட்ட பாவத்திலே அடிமதனத்தில் இருக்கிறார்களே. என் தகப்பன் உதவி செய்யுங்க ராஜா. என் தேவன் மனம் இறங்குங்க ராஜா. என்னோடு கூட கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள் அநேகர் வீட்டில் இப்பேற்பட்ட அப்பா அப்பா இதனால் குடும்பத்தில் சண்டைகள் கூட எழும்புகிறது ஆண்டவரே. அப்பா, குடும்பத்தில் பணம் பற்றாக்குறை ஏற்படுது ஆண்டவரே. ஆண்டவரே, கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒருவரையும் ஆண்டவரே நீர் தொடுவீராக. அப்பா, அவர் கண்ணீரை கேட்பீராக, அவர் ஜெபத்தை நீர் அப்பா கேட்பீராக ஆண்டவரே. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரமாய் அறுக்க செய்வார்கள் என்று சொன்னீங்களா ஆண்டவரே. அந்த வாக்குத்தத்த வார்த்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொண்டு கண்ணீரோடு ஜெபிக்கிறோம் ராஜா. கண்ணீரோடு உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். என் அன்பு தகப்பனையும் ஆண்டவரே, என் சகோதரர்கள் சகோதரிகளையும் இந்த மதுபானத்தில் ட்ரக்ஸிலிருந்து விடுதலையாக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் விடுதலை கூறுகிறோம் ஆண்டவரே. விடுதலை ஆக்குகிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே. நீர் அப்பேற்ப விடுதலை இப்பேற்பட்ட காரியங்களை அடிமை இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுதலாக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம். என் ஜெபங்களை நீங்கள் கேட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அதி சீக்கிரத்திலே நாங்கள் சாட்சியை கேட்க போகிறோம் ஆண்டவரே. இனி மதுபானத்தை பார்க்கிறவர்கள், ட்ரக்ஸை பார்க்கிறவர்கள் ஆண்டவரே, அதை கையில் எடுக்கிறவர்கள் அப்பா உம்முடைய வேதத்தை கையில் ஏந்தும்படியாய் நீர் கிரியை செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். என் தகப்பன் உதவி செய்யுங்க. கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே, இதனால் ஆண்டவரே அழிந்து போகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படி அவருடைய சமூகத்தில் மன்றாடுகிறோம் அப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே எடுக்கிறோம். மீட்பு இரட்சகர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கவலைப்படாதீங்க.
நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். நிச்சயம் அவர்களை எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும், குறிப்பாக மதுபானத்திலும் ட்ரக்ஸிலும் அடிமை இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலையாக்க போகிறார். அந்நிய கண்கள் அல்ல, நம்முடைய கண்கள் அது சாட்சியை கேட்கப்படுது. உங்கள் வாழ்க்கையில் தோல்வியிலே கர்த்தர் ஜெயத்தை வைத்திருக்கிறார். ஆமென்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.